ஏற்பட்டது. இது குறித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, கல்லூரி பேருந்து மோதியதில் வாலிபர் உடல் நசுங்கி உயிரிழக்கும் அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டம் பூண்டியில் தனியார் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி நேற்று முடிவடைந்த நிலையில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு கல்லூரி பேருந்தானது தஞ்சை காந்திஜி சாலையில் உள்ள சாலை வழியாக பழைய பேருந்து நிலையம் வந்து கொண்டிருந்தது. அப்போது இந்த தனியார் கல்லூரி பேருந்தை முந்த முயன்ற தஞ்சை கீழவாசல் குறிச்சி தெருவை சேர்ந்த பிரபாகரன் என்பவர் தனியார் கல்லூரி பேருந்தை முந்த முயன்ற போது எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் மீது மோதியது. இதில் தஞ்சை கீழவாசல் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் கீழே விழுந்த நிலையில் அவர் மீது அந்த தனியார் பேருந்தின் சக்கரம் முன்பக்க சக்கரம் ஏறி அந்த சம்பவ இடத்திலேயே அந்த வாலிபர் உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் இந்த அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. உயிரிழந்த பிரபாகரனுக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது தஞ்சை கீழவாசல் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.